தேவனே, சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது, பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது சகரியா 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அவர்களோ கவனிக்க மனதில்லாமல் தங்கள் தோளை முரட்டுத்தனமாக விலக்கி கேளாதபடிக்கு தங்கள் செவிகளை அடைத்து கொண்டார்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தர் சொல்லுகிறதை கவனித்து கேளுங்கள் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடைய தீர்க்கதரிசியான சகரியாவின் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களின் செய்கைகளை பற்றி சொல்லும்போது, இந்த ஜனங்கள் எப்படியாக தேவனை விட்டு பிரிந்து போனவர்களாக, தேவனுக்கு எதிராக கிரியை செய்கிறவர்களாக, தேவனுடைய வார்த்தைகளை கேளாதபடிக்கு தங்கள் செவிகளை அடைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்று ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார். இப்படியாக கர்த்தருடைய வார்த்தைகளை கேளாதபடிக்கு தங்கள் செவிகளை அடைத்துக் கொள்கிறவர்கள் தங்களுடைய கஷ்டமான காலத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களுடைய கூப்பிடுதலை கேட்காமலே போய்விடுகிறார். இதனால்தான் எச்சரிப்பின் வார்த்தைகளை தம்முடைய தீர்க்கதரிசியின் மூலமாக கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தைகளை கவனித்து கேட்காமல் தங்கள் செவிகளை அடைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் கர்த்தரை விட்டு தூரமாக போய்விட்டார்கள் என்பதாகும். நாம் எப்போதும் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்பதற்கு நம்முடைய செவிகளை ஆயத்தமாக வைத்திருப்போமாக. கர்த்தருடைய வார்த்தைகள் நம்மை ரட்சிப்புக்கும் பலப்படுத்துதலுக்கும் நன்மையான வழிகளில் நடக்கிறதற்கும் நம்மை ஆசீர்வதிக்கிறதுமாயிருக்கிறது. ஆகையால் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய சித்தத்தின்படி நன்மையானவைகளை செய்யும்போதுதான் நம்முடைய ஆபத்து காலத்தில் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடும்போது பதில் கொடுத்து நம்மை கர்த்தர் காப்பாற்றுவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்மையே நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதின்படியாக நடக்க கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.